வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். ஒவ்வொரு இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறிலிருந்து ஆறு ஐந்து வரை மகான் காரை சித்தர் அவர்கள் இந்திரஜாலா மலையில் குருவிடமிருந்து உபதேசம் பெற்ற நாள் ஆகும். அதனால் மாலை ஆறிலிருந்து ஆறு ஐந்து வரை காரை சித்தரை நினைத்து பூஜை செய்தாலும் அவருடைய ஸ்லோகங்களை சொன்னாலும் நமக்கு கிடைப்பது பீஸ் ஆஃப் மைண்ட். நம்ம அந்த சமயத்தில் என்ன நினைச்சாலும் அடுத்த இருபத்தி நாலுக்குள் நிச்சயம் நடக்கும். இதனால் வெளிநாடு உள்நாடு என்று எல்லா இடத்திலும் அவர்கள் டைமுக்கு ஏற்றபடி இந்த காரை சித்தரை மனசார வணங்கி எல்லா நலன்களை பெறுகிறார்கள். இப்பொழுது ஒரு பக்தர் சித்தர் மேல் அளவிடாத பாசத்தை வைத்திருந்து அவர் அரிஷ்டானம் கும்பகோணத்தில் உள்ள சாந்த வெளிக்கு சென்று வணங்கி தன்னுடைய கஷ்டங்களை தீர்க்கவும் தனக்கு வீடு வேண்டும் என்று கேட்டதுக்கு என்ன அற்புதமாக இருபத்தி நாலாம் தேதியான இன்று அவர்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி சித்தரை நினைத்து மகிழ்வதை இப்பொழுது பார்க்கலாமா?
காரசித்தரை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அவரு உ- உயிரோட இருக்காரு. நம்பினா கடவுள். எனக்கு வந்து அவரு நான் எது கேட்டாலும் நான் தரு எனக்கு தருவாரு.
ம்.
ஆமா, அவரு அவர் வந்து நான் ரொம்ப நம்புறேன். எனக்கு என்ன இந்த சுகம் துக்கம் எல்லாமே வந்து எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தான் அவரோட ஃபோட்டோ எனக்கு கிடைச்சிது.
இது
அது இவர் வந்து அவரோட சார் வந்து சொல்லியிருக்காங்க, இவர் நிறைய மகை மகிமைகள்லாம் செய்வார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
சத்தமாக பேசு.
ஆனால் வந்து நான் என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன் இவர்கிட்ட கூட, எனக்கு இது கேட்டால் அவர் எனக்கு தருவார் செய்வாருன்னு சொல்லிட்டு. அதேமாரி அவர்கிட்ட நாங்கள் ஒரு நாலு வருஷம் முன்னாடி போய் பார்த்துட்டே வந்தோம்.
சாந்தவழிக்கு போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கோம்.
ம்.
போய் நைட்டு அதான் நைட்டு போய் காலையில் குளிச்சுட்டு
அங்கேயே இருக்கிற அந்த நதியில குளிச்சுட்டு ஆ ஆமாம், அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்.
குடமுருட்டி ஆற்றில். வெரி. ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு மாதம் முன்னாடி போயிட்டு வந்தார். இந்த இது வந்து எங்கள் வீடு ஹவுஸ் வார்மிங் இன்னைக்கு கிரகப்பிரவேசம். அவர்கிட்ட வேண்டிட்டு தான் வந்தார்.
இந்த டேட்டில் பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்டுட்டு வந்தோம். அவராக இருந்து முன்னாடி இருந்து நடத்தி கொடுத்துட்டார்.
அவர் அவர் நின்று அவர் எதிர்க்க நான் அந்த பூஜை நடக்கணும் நான் வேண்டிட்டேன். ஆனால் அது இன்னைக்கு நடந்தது. அவர்
அதாவது இன்னைக்கு ரொம்ப அக்ஷய திதி. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள்.
அப்படிங்களா?
ஸோ அவருடைய குரு அவரை காட்சி அளித்த நாள்.
அப்படிங்களா? ஆ
ஸோ இருபத்தி நாலு. இப்போ இன்றைக்கி நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணாலும் நாளைக்கு இங்கே குடி வர போகிறீங்க.
ஆமாம்,
ஸோ அப்போ வந்து வீடு வேணும்னு கேட்டீங்க, கரெக்டாக வந்துடுது.
கொடுத்துட்டாரு எங்களுக்கு.
நீங்கள் வீடு வாங்குற மாதிரி ஐடியா இருந்தது உங்களுக்கு?
எதுவுமே இல்லை. இந்த வீடு நாங்கள் சும்மா விளையாட்டுத்தனமாக வந்தோம். எங்களுக்கு எதுவுமே எதுவுமே கிடையாது. எங்ககிட்ட மிஞ்சி போனால் எது எதுவுமே இல்லை. நாங்கள் ஜீரோவாக இருக்கோம். ஆனால் ஜீரோவாக இருந்து இப்போ நாங்கள் இந்த வீடு வாங்கியிருக்கோம். அது கடவுள்.
ஆனால் எப்படியாவது கட்டி முடிப்போன்றது அவர் பக்கம் பக்கம் இருப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், இப்பயும் ஜீரோவாக தான் இருக்கோம். அவர் மேலே நம்பிக்கை போட்டு எல்லாமே அவர் அவர் ஆமாம்
தைரியமாக இறங்கியிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
இந்த நல்ல நாளில் நானும் வந்து சித்தருக்கு விளக்கேற்றுறது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.